பரிசீலனை வந்துட்டோம்ல, விஓ ஆயிட்டோம்ல. ஒரு கிராமத்துல எட்டு மாசம் வேலை பார்க்குறோம். அந்த கிராமத்துல எவ்வளவு வீடு இருக்கு, மக்கள் தொகை இருக்கும் கேட்டிருக்க மாட்டோம். கேட்டா தப்பா? அப்புறம் எப்படி நம்ம நம்ம விஓட வேலை என்ன? விஓட முழு விரிவாக்கம் என்ன? விஓட விரிவாக்கம் என்னமா? ஆபீசர்னு சொல்றாங்கல்ல, அப்ப நமக்கு சந்தோஷமா இருக்குல்ல. ஒரு ஆபீசருக்கு கிராமத்துல என்ன இது, எத்தனை மக்கள் இருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் எப்படி வேலை பார்ப்போம்? அவரே அவரு ஆயுசு முழுக்க அவர் விஓவா இருக்குமா? வேலை கத்துக்கணுமா இல்லையா? எட்டு மாசம் போதாதா? நீங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம்னா நான் ஒத்துக்கிடுவேன். எட்டு மாசமா என்ன வேலை? வேலை கூட இல்ல, அடிப்படை கேள்வி கேட்கிறேன். ஒரு கிராமத்துல இருக்கோம்னா உங்க வீட்லயே கேட்கிறேன், உங்க கிராமத்துல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா சொல்றோம்ல, நான் வேலை பார்க்குற கிராமத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, எந்த கம்யூனிட்டி இருக்காங்க, கம்யூனிட்டினா பிசி எம்பிசி அந்த மாதிரி சொன்னா போதும். ஆ, எவ்வளவு பேர், எந்த யார எந்த சமூகத்தினர் அதிகமா இருக்காங்க, எவ்வளவு சதவீதம்? செவன்டி பர்சன்ட் வந்து ஆதி ஆதிதிராவிடர் அதிகமா இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஓசி இருக்கிறாங்களா, ஜெனரல் கேட்டகரி இருக்காங்க, பிசி எம்பிசி பிசி கொஞ்சம் இருக்கிறாங்க. எவ்வளவு மயானம் இருக்கு உங்க கிராமத்துல? பொது மயானம் இருக்கா? ஊர் மயானம் பொது இல்லை, ஜாதி வாரியான மயானம் இருக்கா? கோயில்கள், முக்கியமான கோயில்கள் என்னென்ன இருக்கு? என்ன கோயில்? அப்புறம் சர்ச் ஒன்று இருக்கா? அதே மேய்க்காலா? மேய்க்கால இந்த பட்டா மட்டும் கொடுத்துருக்காங்களா? அது யார் பேர்ல யார் பேர்ல இருக்கு இந்த பட்டா? வீட்டுக்கார பேர்ல தான் இருக்கு. வீட்டுக்கார பேர்ல கொடுக்க மாட்டாங்களே, பெண்கள். ஆ, இது இந்த இது ஆ இந்த சர்வே வாங்கமா? ஆ, இதுவரை ஏதாவது ஜாதி ரீதியான பிரச்சனை, மத ரீதியான பிரச்சனை தான் இருக்கா உங்க கிராமத்துல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? இது வரைக்கும் வந்தது இல்லையா? மயானம் எவ்வளவு இருக்கு? ரெண்டு இருக்கா? மொத்தம் எவ்வளவு ஹேம்லெட் வில்லேஜ் உங்க கிராமத்துல? ரெண்டு. எது எது? இப்ப நான் அக்கௌண்ட்ஸ் அதனாலதான் கேட்கல. நீங்க எட்டு மாசம், நீங்க ஒரு பத்து அஞ்சு வருஷம் விஓன்னா எந்த ஊருப்பா? பெத்திக்குப்பம். நான் பெத்திக்குப்பம் நம்ம ஊர் என்ன வேணும் சொல்லுங்க. எண்பத்தி நூத்தி எண்பது ஹெக்டேரா? என்ன பயிர் வைக்கிறாங்க அதுல? ஆ, நெல் எவ்வளவு, என்ன எந்த நெல் எவ்வளவு ஒரு வருஷத்துல எவ்வளவு வாட்டி பயிர் வைக்கிறாங்க நெல்? என்னது வைக்கிறாங்க? சம்பா மட்டும் வைக்கிறாங்களா? என்னென்ன ப- பயிர் பேர் இருக்கு உங்க கிராமத்துல?
இதெல்லாம் விஏஓ பார்க்கணும். விஏஓனா சும்மா போறதோ இல்லை சும்மா கையெழுத்து போடுறதுக்கோ இதுவோ கிடையாது. புரியுதா? நெக்ஸ்ட் டைம்லாம் இல்லைம்மா, பேசிக்காவே ஒரு விஏஓ அடிப்படையில் தெரிஞ்சு உங்களை உங்களை நான் வந்து கேள்வி கேட்டு இது பண்றேன்னு நீங்க நினைக்கக்கூடாது. நம்ம அடிப்படை வேலையே இதுதான். இதெல்லாம் எப்போ கத்துக்கலாம்? ரெண்டு நாள் கத்துக்கலாமா? இப்போ நீங்க ஒருத்தர் ஹெல்ப் பண்றாரு, சரி அவரு நான் குறை சொல்லிட்டேன், ஆனா அவர்கிட்ட இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? ஒரு ஆர்வம் இருக்கணுமா இல்லையா? ஃபர்ஸ்ட் விஏஓன்னு என்ன நினைச்சிருக்கீங்க? சும்மா ஏதாவது நீட்டு இடத்துல கையெழுத்து போட்டு அப்படியே கொடுத்துருக்கா? கிராமத்துல நீங்க தான் ஆபீசர்னு சொல்றாங்களா? உங்களை வேற ஏதாவது பேர் வைக்கல, என்ன பேர் வச்சிருக்காங்க? நிர்வாக அதிகாரின்னு சொல்றாங்களா? இப்ப அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம், அப்படிதானே? அதிகாரின்னு ஏன் பேர் சொல்றாங்க? கிராம நிர்வாக அலுவலர், அலுவலர்னு ஏன் சொல்றாங்க? Your officer. சும்மா வேற ஏதாவது வச்சிருக்கலாம்ல பேரு. அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆபீசருக்கு உண்டான பொறுப்புகள் இருக்கு. இந்த பொறுப்புகள்ல அடிப்படை விஷயமே தெரியாம நம்ம எப்படி கிராமத்தை நிர்வகிக்க முடியும்? நிர்வாக அலுவலர் தானே நீங்க. இப்ப நிர்வாகம் பண்றதுக்கு இந்த விஷயம் தெரியணும்ல. இந்த கிராமத்துல இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கோயில்ல இந்த திருவிழா இருக்கு, இந்த திருவிழால இதெல்லாம் வரும், மயானம் இருக்கு, மயானத்துக்கு பாதை இருக்கா, பாதை பிரச்சனை தான் இருக்கா, ஆஹ் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சும்மா வந்து கடமைக்கு இருக்கக்கூடாது. நம்ம நிறைய பேர் விஏஓ தான் புதுசா படிச்சுட்டு சேர்ந்துருக்கீங்க, என்ன ஊர்ல ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இப்படி நீங்க தான் நிர்வாகத்துக்கு அடிப்படை தூண்களே. கரெக்டா? யாருப்பா? ஆர்ஐ. உங்க விஏஓ ஒண்ணுமே தெரியல. நீங்க முதல்ல போவீங்களா ஊருக்கு? ஆ, உங்க விஏஓட்ட என்ன நீங்க அதை ரிவ்யூ பண்ணுவீங்க? ஒரு விஏஓக்கு அந்த ஊரை பத்தின என்ன, இன்னொரு விஏஓ இந்த ஊரை முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இல்லப்பா, விஏஓன்றது ஒரு பொறுப்புள்ள அதிகாரம் இல்லை, அது இது லெவல் ஆஃபீஸர் இல்லையா? அவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் ட்ரெயின் பண்ணாவது முயற்சி பண்ணுமா இல்லையா? மெயின் தாலுகாவன்னா ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியல. இல்லப்பா, எதுப்பா இதான் நான் நான் கேட்ட சர்டிபிகேட் இது பெண்டிங் இருக்கு. காமெடியெல்லாம் இருக்கு. இந்த வில்லேஜ் இன்னைக்கு பார்க்க போற வில்லேஜ் மட்டும் தான் கேட்டிருந்தேன். நீங்க எட்டு மாசம் ஆயிடுச்சு. ஒரு விஷ வேலையில ஒரு கிராமத்துல ஒரு வேலையில் உங்களை விட நான் நான் நிறைய நாடு ஜாமந்தி போறோம், நிறைய வியூவர்ஸ் தான் பாக்குறோம். இன்னும் கொஞ்சம் ஆர்வம் தேவை, சரியா? புரியுதா? நீங்க படிச்சவங்க வேற, வேகமாவே கத்துக்கலாம். ஆனா நம்ம ஆர்வம் காட்டணும், புரியுதா? ஏன்னா உங்க வேலை மற்ற வேலை மாதிரி அலுவலக வேலை கிடையாது. நம்மளோடது களப்பணி. களப்பணியில நம்ம எந்த ஊர்ல வேலை பார்க்குறோம், அந்த ஊருடைய மக்கள் தொகை என்ன, இந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ஃபுல்லா எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அந்த கிராமத்துடைய முழு இது. அதே போல நமக்கு வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயம். இது அக்கௌண்ட்ஸ் எதுவுமே இல்லையாப்பா?
பார்க்கலாம். நீங்க அக்கௌண்ட் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையா இன்னைக்கு? இன்னைக்கு இல்லை. சரி, ஆ பார்த்துட்டு பண்ணிக்கணும், சரிங்களா? எஃப்எம்இ ஸ்கில்ஸ் இருக்கா? ஏன் ஏன் யூடிஆர் சரியா வச்சுக்க மாட்டீங்க? சும்மா உங்களை இல்லை, எந்த உயர் அதிகாரி யார் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் எல்லா எல்லா அக்கௌண்ட்ஸும் வச்சுக்கிறது தான், சரியா? யூடிஆர் ரெஜிஸ்டரை தூக்கி போட சொல்லி யாரும் சொல்லலை. That is இன்னுமே we have to follow it, okay? நீங்க கம்ப்யூட்டர்ல எல்லாம் என்ட்ரி போட்டிருக்கீங்களா நமக்கு தெரியாது. வில்லேஜ் அசிஸ்டன்ட் இன்னொரு முறை ஏதாவது ரெக்கார்டு கேட்டு வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ்ல ஒன்று குறைவா இருந்ததுன்னா, அது ஜமாபந்தி வர்றப்ப ஒரு யூடிஆர் ரெஜிஸ்டர் கூட வச்சுக்காம வர்றது என்ன பழக்கம்? இங்கே ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் நீங்க சீரியஸ்னஸோட வேலையை கற்றுக்கணுமா? உங்களுக்கு என்ன ப்ரொபேஷன் கூட டிக்ளேர் ஆகலையில, ரொம்ப முக்கியம், புரியுதா? ஆ, கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு என்ன அஞ்சு வருஷம் வேலை பார்க்குறீங்களா, பன்னெண்டு வருஷம் வேலை பார்க்குறீங்களா? எல்லாருக்கும் சொல்லணும். எல் வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சிருக்கணும். வில்லேஜ் மேப்பெல்லாம் பக்காவாக வச்சிருக்கணும், புரியுதுங்களா? எந்த எப்போ ஏன்னா இந்த கும்மிடிப்பூண்டியில தான் இன்ஸ்பெக்ஷனுக்கு அதிக அளவில் வருவாங்க, சீனியர் ஆஃபீஸர் கூட வருவாங்க. நாளைக்கு ஒரு செக்ரட்டரி வராங்க, வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்லாம் யாராவது சொன்னீங்கன்னா உடனடியாக சஸ்பென்ஷன் தான், புரியுதுங்களா? விளையாட்டு கிடையாது. கும்மிடிப்பூண்டி எவ்வளோ முக்கியமான ஒரு இது கவர்மெண்ட்டுக்கு, விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும். இண்டஸ்ட்ரி செக்ரட்டரிலேருந்து சீஃப் செக்ரட்டரி எல்லாரும் இங்கே வருவாங்க. ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக எவ்வளோ கேஷுவலாக இருக்கிறாங்க எல்லாரும். நான் சொன்ன விஷயத்த செக் பண்ணுங்க, சரியா? அடுத்து வாங்க, நீங்க போங்க.